அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து combined technical services examination diploma and I T I லெவலில் உள்ள வேலைவாய்ப்புகளுக்கான முதல் கட்ட கலந்தாய்வு வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி ஒரு கவுன்சிலிங் முடிஞ்சுச்சு, ஃபஸ்ட்டு civil, அதாவது சிவிலில். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் கட்டது பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு ஆறு இந்த ஆண்டு நடந்துச்சு, இந்த நேற்று. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பதினேழு ஆறில் நடந்த அந்த இது பார்த்தீங்க அப்படின்னா கலந்தாய்வில் நம்மளுடைய ஜேடிஓ அந்த போஸ்ட்டும், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டும், ஸ்பெஷல் ஓவர்சீர் போஸ்ட்டும், சர்வேயர் கம் டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டும், overseer J D O in rural development போஸ்ட்டும் என்ன பண்ணாங்க, ஃபில்லப் ஆச்சு. இந்த போஸ்டிங்களுக்கான கலந்தாய்வு நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா மொத்த போஸ்ட்டு முந்நூற்றி பதினஞ்சு, அதில் ஃபில்லப் ஆனது இரநூத்தி ஐம்பத்தி ஒரு போஸ்ட்டு, மீதமுள்ளது பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு போஸ்ட்டு. அது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதே கலந்தாய்வில் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஜேஇ போஸ்ட்டு ரெண்டு வேக்கன்சி ரெண்டுமே ஃபில்லப் ஆயிடுச்சு. அடுத்து நம்மளுடைய இந்த ஜேடிஓ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு இதாக போஸ்டிங் வைஸாக பார்க்கும்போது எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னா முப்பத்தி ஒம்பது வேக்கண்ட்டில் முப்பத்தி ஏழு வேக்கண்ட் வந்து ஃபில்லப் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டீட்டெயில். அப்போ தான் as per the interim order கான high court Madras three vacancy B C general P S T M, ஒரு வேக்கன்சி வந்து பிசி, அதாவது ஸ்டே வாங்கியிருக்காங்க கோர்ட்லேருந்து. ஒன்று வந்து பிஜி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல வேக்கன்சி, எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல ஒரு வேக்கன்சி, அப்புறம் எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டி ஒரு வேக்கன்சி. மூணு என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னும் வேக்கண்ட்டாக இருக்குது. அது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா the eligible candidates higher in rank are available outside the zone of consideration one is three and one is two அதாவது. Therefore vacancy in general turn general, general turn general P S T M எல்லாம் பாருங்கள் வரிசையாக பாருங்க. ஜென்ரல் டேன் ஜென்ரலு, அப்புறம் ஜென்ரல் டேன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மு, அப்புறம் ஜென்ரல் டேன் உமன் பிஎஸ்டிஎம்மு, அப்புறம் எஸ்சி ஜென்ரலு, அப்புறம் எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மு, அப்புறம் பிசி முஸ்லீம் உமனு, அப்புறம் and S T general have been freezed. இதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. The said vacancy will be fill in the next phase. இந்த இந்த இது இருக்கு இல்லையா, இந்த வேக்கன்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணி நெக்ஸ்ட் பேஸ் ஆஃப்ல நெக்ஸ்ட் பேஸ் உள்ள பிசிவியில் கூப்பிடுவோன்ட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நடந்து முடிந்த இந்த கலந்தாய்வில் முந்நூற்றி பதினஞ்சு வேக்கன்சியில் இரநூத்தி ஐம்பத்தி ஒரு வேக்கன்சி ஃபில்லப் ஆயிடுச்சு.
அப்போ அறுபத்தி நாலு வேக்கன்சி வந்து ஃபில்லப் ஆகலை. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம கீழே எந்த இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சிலிங் முடியும் போது முப்பத்தி ஒம்பது வேக்கன்சி ஃபில்லப் ஆயிடுச்சு. இப்போ முப்பத்தி ஒம்பது வேக்கன்சியில் முப்பத்தி ஏழு வேக்கன்சி ஃபில்லப் ஆயிடுச்சு. அதில் சில வேக்கன்சி வந்து ஃபில்லப் ஆகாமல் அப்படியே இருக்குது. இப்போ நமக்கு என்ன இதில் ஒரு இது அப்படின்னா ஒரு மகிழ்ச்சி என்னென்னா, இந்த கவுன்சிலிங் போகிறாங்க, தேர்வு செய்கிறாங்க, இது நல்லது தான். ஆனால் இந்த இரநூத்தி எண்பத்தி ஒரு போஸ்ட்டு ஃபில்லப் ஆயிருக்குல்ல, இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஓருல இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ஒரு பேரில் எத்தனை பேர் எம்இடபிள்யூஎஸ்ல போயிருப்பாங்க அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? இரநூத்தி ஐம்பத்தி ஓரு பேருமே எம்ஏடபிள்யூஎஸ்ல தேர்வு செய்யப்படாமல் டிஎன்பிஎஸ்சியில் போஸ்டிங் வாங்கலாம் வாங்குற வாங்கினாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் எம்ஏடபிள்யூஎஸ்லேயும் போஸ்டிங்கை வாங்கிட்டு இங்கேயும் வந்து போஸ்டிங் வாங்குறதில்ல கொஞ்சம் கூட ஒரு நல்ல இதே இல்லை. இப்போ சொல்லலாம், எனக்குன்னா நான் எக்ஸாம் இல்லைனே பாஸ் ஆனேன், நான் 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 எங்கே வேணால் எடுப்பேன் அப்படின்னு கேட்கலாம், தப்பு கிடையாது. உங்களுக்கு தான் போஸ்டிங் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல்ல, எம்ஏடபிள்யூஎஸ்ல போய் செலக்ட் பண்ணிட்டீங்க, கூடிய விரைவில் அந்த போஸ்டிங் போடத்தான் போகிறாங்க. அப்போ நீங்கள் ஏஇ லெவலில் உள்ள ஒரு போஸ்டிங் போவீங்களா, ஜேடிஓ போஸ்டிங் போவீங்களா? அதை விட இது பெட்டராக இருந்தால் ஓகே தான், நான் மறுக்கலை. ஆனால் இதை விட ஒரு பெட்டரான ஜாப் அங்கே சூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணீங்கன்னா உங்களால் ஒருத்தர் வந்து பாதிக்கும். நம்ம சொல்லிட்டோம், பல முறை சொல்லியாச்சு நாம. தயவுசெய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க, அது ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை உண்டாக்கும். அதாவது இப்போ நீங்கள் எம்இடபிள்யூஎஸ்ல வந்து டிப்ளமோ லெவலில் ஒரு போஸ்ட் செலக்ட் பண்ணி நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் ஏஇ பாஸ் பண்ணும்போது அப்போ நீங்கள் மாறலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இதை விட பெரிய வேலை மாறலாம், தப்பு கிடையாது. ஆனால் எம்இடபிள்யூஎஸ்லேயே நீங்கள் ஏஇ லெவலில் ஒரு போஸ்ட் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து நீங்கள் இந்த கவுன்சிலிங்கில் வந்து நீங்கள் வந்து போஸ்ட் அட்டன் பண்ணி செலக்ட் பண்ணுறதுனால என்ன யூஸ் இருக்குது? நீங்கள் நாளைக்கு ஃபியூச்சரில் அவங்க ஏஇ போஸ்ட் அப்பாயின்மெண்ட் தரும்போது நீங்கள் அங்கே தான் போக போகிறீங்க. அப்புறம் எதுக்கு இந்த போஸ்ட் வேஸ்ட் பண்ணுறீங்க? அப்போ நீங்கள் இந்த இந்த கவுன்சில், அதாவது நான் நான் சொல்கிறது யார் சொல்கிறேன் அப்படின்னா, எம்இடபிள்யூஎஸ்ல ஏஇ லெவலில் போஸ்டிங் தேர்வு செஞ்சுட்டு அங்கே APPOINTMENT ORDER தர டைம் ஆகுதுன்னு சொல்லி இந்த கவுன்சிலிங்கில் வந்து டிப்ளமோ லெவலில் உள்ள இந்த போஸ்டிங்கை யார் தேர்வு செஞ்சாங்களோ அவங்கள தான் நான் சொல்கிறேன். இது வந்து மிக மிகப்பெரிய ஒரு பாவம் தாங்க. எனக்கு போஸ்டிங்கே இல்லை, நான் ஏதாவது ஒரு போஸ்ட் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா அது லாஜிக். நான் வந்து ஒரு லோயஸ்ட்டு போஸ்ட்டில் நான் தேர்வு பண்ணேன், இப்போ நான் ஹையஸ்ட்டு போஸ்ட்டுக்கு போகிறேன் அப்படின்னா அது நான் மாறலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஹையஸ்ட்டு போஸ்ட் எடுத்த பிறகு அதில் APPOINTMENT ORDER தர டைம் ஆகுதுன்னு சொல்லி இந்த கவுன்சிலிங்கில் வந்து டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்ட்டை வந்து யார் தேர்வு செஞ்சாங்களோ அவங்களால இன்னொருத்தவங்க வாழ்க்கை ஓப்பனாகவே பாதிக்கப்படுது.
அது எதுக்கு இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கன்ஃபார்மா நமக்கு போஸ்டிங் வரும்னு தெரியும். எம்ஏடபிள்யூஎஸ்ல நம்ம ஏஇ செலக்ட் பண்ணிட்டோம். நம்ம கண்டிப்பா போஸ்டிங் வரும்னு தெரியும். அப்படி கண்டிப்பா போஸ்டிங் வரும்னு தெரிஞ்சே இந்த கவுன்சிலிங்ல வந்து போஸ்டிங் அட்டெண்ட் பண்றாங்க அட்டெண்ட் பண்றாங்க அப்படின்னா, நீங்க கவுன்சிலிங்ல இப்ப அட்டெண்ட் பண்ணி போயிட்டீங்க. நாளைக்கு APPOINTMENT ORDER நீங்க ஜாயின் பண்ணிருவீங்க. நீங்க நாளைக்கு எம்ஏடபிள்யூஎஸ்ல ஏஇ போகும்போது என்ன செய்வீங்க? ஏஇ தானே போவீங்க. அப்ப இந்த போஸ்ட் சும்மா தானே போகும். அப்ப நீங்க கவுன்சிலிங் போகல அப்படின்னா, உங்களுக்கு பின்னால் உள்ளவங்களுக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கும்ல. அப்ப அது அவ- அவ- அவங்களுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எனக்கு இதுதான் கஷ்டமா இருக்கு. இந்த ஒரு ஒரு நார்மலா உள்ள ஒரு ஒரு மனிதத்தன்மையே இல்லாம பண்றாங்க. ஒரு ஹியூமானிட்டியே இல்ல. வ- நான் நம்ம சொல்ற கருத்து என்ன அப்படின்னா, நீங்க வந்து இந்த வேலையை விட இந்த வேலை பெஸ்ட்டு அப்படின்னா நம்ம மாறி போகலாம். தப் அது தப்பே கிடையாது. ஏன்னா உங்களுடைய படிப்பு, உங்களுடைய மார்க். இப்போ நான் வந்து TNPSCல டிப்ளமோ லெவலில் பாஸ் ஆயிருக்கேன் அப்படின்னா, அந்த டிப்ளமோக்கு இணையான வேலை வந்து மற்ற இருந்தால் நான் போப்பது கிடையாது, நான் போக மாட்டேன். ஆனால் மற்ற எம்ஏ ஏஇ லெவலில் இருந்தால் நான் இதை விட்டு இதை விட்டு கடந்து போவேன். அது லாஜிக் தான், தப்பு கிடையாது. ஆனால் எம்ஏடபிள்யூஎஸ்ல ஏஇ போஸ்ட் செலக்ட் பண்ண பிறகு அதான் ஹையஸ்ட் ஏஇ போஸ்ட்டு. அப்போ இதில் நம்ம TNPSCல டிப்ளமோ ஐடி லெவலில் உள்ள போஸ்ட் செலக்ட் பண்ணுறதுக்கு அவங்க இப்போ நான் இல்லை நான் இதையும் விட மாட்டேன், எங்கேயும் நான் அட்டன் பண்ணுவேன் அப்படின்னா, அது நாளைக்கு அவங்க எங்கே எந்த போஸ்ட் ஜாயின் பண்ணுவாங்க? அது ஒரு பெருமை. என்ன பெருமை? நான் அந்த எக்ஸாம் பாஸ் ஆனேன், இந்த எக்ஸாம் பாஸ் ஆனேன், அந்த எக்ஸாம் பாஸ் ஆனேன். எந்த எக்ஸாம் பாஸ் ஆனாலும் உங்களுடைய திறமை தான். அதில் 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 எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் ஐம்பது போஸ்ட் பாஸ் ஆனாலும் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறது ஒரே ஒரு போஸ்ட்டு தான். அத்த அப்போ அந்த ஐம்பதுல எது பெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? நம்ம அதான் சூஸ் பண்ணுவோம். அது லாஜிக், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு பெரிய போஸ்ட்டில் போய் ஜாயின் பண்ணிட்டு, போஸ்டிங் பெரிய போஸ்ட்டு ஏஇ லெவலில் எனக்கு கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு கன்ஃபார்மாக கிடை தெரியும், போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டேன், APPOINTMENT ORDER delay ஆகுது, அதுதான் டிலே ஆகுது. APPOINTMENT ORDER delay ஆகுறதுனால அந்த போஸ்ட்டை விட குறைந்த லெவலில் பே ஸ்கேல் உள்ள போஸ்ட்டில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் எப்படியும் இந்த இந்த போஸ்ட்டில் நீங்கள் வேலைக்கு போக போகிறதில்ல. நீங்கள் அந்த ஏஇ லெவலில் உள்ள போஸ்டிங் தான் போக போகிறீங்க. அப்போ இந்த போஸ்ட் எதுக்கு நீங்கள் அட்டன் பண்ணணும் கவுன்சிலிங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எனக்குள்ளே இருந்திருக்கு. நல்லா யோசித்து பாருங்களேன். இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஓரு பேரில் இரநூத்தி ஐம்பத்தி ஓரு பேருமே அங்கே எம்இடபிள்யூஎஸ்ல டிப்ளமோ லெவலில் போஸ்ட் எடுத்து இங்கேயும் போஸ்ட் எடுத்தால் தப்பு கிடையாது. இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஓரு பேரில் ஒருத்தராவது அங்கே ஏஇ லெவலில் பாஸ் ஆகிட்டு இங்கே இந்த போஸ்ட் எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இந்த போஸ்ட்டில் கன்டினியூ பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்க ஏஇ லெவலில் உள்ள போஸ்டிங் தான் போவாங்க. அப்போ இந்த போஸ்ட்டு வேஸ்ட் ஆயிரும். இந்த கவுன்சிலிங்கை அட்டன் பண்ணாமல் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு பின்னால் உள்ள ஒரு ஆளுக்கு கிடச்சிரும்.
அது வந்து நமக்கா தெரியணும். நமக்கு கன்ஃபார்ம் வேலை கிடச்சிரும்ல, அப்புறம் இதில் போய்கிட்டு அப்படின்னு ஒதுங்கி போகிறவங்க தான் ஒதுங்கி போய் நல்லாயிருக்கும். இல்லை நான் அந்த வேலையும் எனக்கு வந்து நான் எம்ஏடபிள்யூஎஸ்லையும் ஏஇ பாஸ் ஆகிட்டேன், அப்போ கிடச்சிரும்ல, கிடச்சிரும். அப்போ ஏன் இந்த இந்த கவுன்சிலிங் வாரீங்க? வராமல் விட்டுருக்கலாம்ல. அது உங்களுக்கு முன்னால் ஒரு ஆள் கிடச்சிருக்கும்ல. நீங்கள் இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணி போஸ்ட்டை நீங்கள் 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 செலக்ட் பண்ணனால இனிமேல் அது வேக்கன்சின்னு காட்டாது, ஃபில்லு ஃபில்லுன்னு காமிச்சிரும். ஃபில்லுன்னு காமிச்சா கவுன்சிலிங் டூவோ த்ரீயோ வச்சாலும் இந்த வேக்கன்சி அதில் வராது. அப்போ வேலையே இல்லாத ஒருத்தவங்களுடைய வேலைவாய்ப்பு பறி போயிடுச்சு. எனக்கு ஏற்கனவே நான் ஒரு வேலையை செலக்ட் பண்ணிட்டு அந்த வேலையை விட இந்த வேலை பெஸ்ட்டுன்னா அது மாறலாம், தப்பு கிடையாது, நியாயம்தான். ஆனால் அந்த வேலையை விட இந்த வேலை ஒரு பே லெவல் கம்மியாக இருக்குது, போஸ்ட் லெவல் கம்மியாக இருக்குன்னு தெரிஞ்சும் இந்த கவுன்சிலிங்கில் வந்து போஸ்ட்டாக செலக்ட் பண்ணிவிட்டு டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் மேலே நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக அந்த அந்த இது சரி. இப்போ எம்டி எம்ஏடபிள்யூஎஸ்ல நான் ஏஇ பாஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து ஏஇ பாஸ் பண்ணிவிட்டு இந்த இங்கே வந்து இங்கேயும் ஒரு போஸ்ட் செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ என்கிட்ட ரெண்டு போஸ்ட் இருக்குது. ஒன்று எம்ஏடபிள்யூஎஸ்ல ஏஇ, இன்னொன்று டிஎன்பிஎஸ்சியில் ஜேடிஓ வச்சுங்க. இப்போ நான் எங்கே ஜாயின் பண்ணுவேன் நியாயமா? நான் வந்து ஏஇ தான் போவேன். அப்போ ஜேடிஓ வேஸ்ட் தானே. இப்போ நான் நான் போகாமல் இருந்தேன் அப்படின்னா எனக்கு கீழே உள்ளவருக்கு ஏதாவது கிடச்சிருக்கும்ல. அந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணணும், திங்க் பண்ணலாம். அதாவது உங்கள் உங்கள் திறமை தான், நீங்கள் தான் படிக்கிறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, போய் அதெல்லாம் நான் வாழ்த்துறேன், பெஸ்ட்டு தான். ஆனால் நமக்கு ஒரு பெரிய வேலை இருக்கும்போது அதை விட பெரிய வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏஇயா ஒரு ஐஏஎஸ் ட்ரை பண்ணுங்கள், குரூப் ஒன் ட்ரை பண்ணுங்கள். அது அப்படி மாதிரி போக தப்பு கிடையாது. ஆனால் ஏஇ வேலை கிடைச்ச பிறகும் திரும்ப நான் ஜேஇ வேலைக்கு, ஜேடிஓ வேலைக்கு, டிஏ வேலைக்கு நான் நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னா இது பேர் நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. இந்த மாதிரி கவுன்சிலிங்கில் போய் ஒரு நான் அவங்களுக்கு முன்னால் ஒரு ஆளுக்கு முன்னால் போஸ்டிங் கிடைக்காம திரும்ப வராங்க இல்லையா, அவங்களுடைய வலியும் வேதனையும் ரொம்ப கஷ்டம். அதாவது நம்மளை விட படித்து போகிறது ஓகே தான், ஆனால் ஒருத்தர் போஸ்ட் த ஏற்கனவே ஏஇ ஆகி திரும்ப எங்கேயும் இருக்கும்போது ஏங்க இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு கஷ்டமாக இருக்கும். அது அவங்க அவங்க அவங்களுக்கா தெரியணும். நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு இதை விட சிறந்த வேலையை ஆண்டவன் கொடுப்பான் அவங்க நினச்சிக்கோங்க, ஓகேங்களா? அதாவது எம்ஏடபிள்யூஎஸ்ல ஏஇ தேர்வான பிறகு டிஎன்பிஎஸ்சியில் ஏஇ போனால் ஓகே தான். அது நம்ம வந்து நம்ம வந்து அதை பற்றி அதை பற்றி நான் பேசக்கூடாது, அது அவங்க திறமை. எம்ஏடபிள்யூஎஸ்ல ஏஇ தேர்வான பிறகு டிஎன்பிஎஸ்சியில் ஏஇயா போவாங்க, சிலர் எடுப்பாங்க, அது அவங்களுடைய பிரச்சனை இல்லை, ரெண்டுமே ஈக்குவல் தான் மாறுறாங்க, ஓகே. ஆனால் எம்ஏடபிள்யூஎஸ்ல ஏஇ போஸ்ட்டை தேர்வு பண்ண பிறகு டிஎன்பிஎஸ்சியில் டிப்ளமோ ஐடி லெவலில் உள்ள போஸ்ட்டை தேர்வு பண்ணாங்கன்னா அதை வேணுமணிக்கே பண்ணுறது தான்.
அது தெரிஞ்சே அவங்க என்ன பண்ணுறாங்க, தெரிஞ்சே ஒருத்தருடைய லைஃப்பை வந்து அவங்க கண்டிப்பாக ஸ்பாயில் பண்ணுறாங்க. அவங்க அந்த அந்த கவுன்சிலிங்கில் போய் நமக்கு முன்னால் உள்ள ஒரு ஆள் ஏஇ போஸ்ட்டையும் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த போஸ்ட்டையும் செலக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு அந்த லைஃப் லாங்காக அவங்களுக்கு தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் அதை விட பெரிய போஸ்ட்டில் போவீங்க. நல்லா படிங்க. ஓகேங்களா? அது வந்து நான் என்ன சொல்கிறேன், அடுத்தான் சொல்கிறேன். அடுத்து கவுன்சிலிங் போகக்கூடிய நண்பர்கள், அடுத்த டிஎன்பிஎஸ்சியில் நம்ம ஏஇலையோ அடுத்து வரக்கூடிய பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து இது கவுன்சிலிங் திரும்ப கவுன்சிலிங் வரப்போகுது. நம்மளுடைய இந்த இந்த பேஸ் டூ டுவெண்ட்டி சிக்ஸில் திரும்ப வைப்பாங்க. அப்போயாவது அந்த கவுன்சிலிங் போகும்போது நம்மளுடைய நண்பர்கள் கொஞ்சம் யோசித்துக்கங்க. நீங்கள் எம்ஏடபிள்யூஎஸ்சில் டிஎன்பிஎஸ்சியில் ஏதாவது இது எந்த இதாலும் பரவாயில்ல, ஒரு பெரிய போஸ்ட் நீங்கள் தேர்வாயிருந்தீங்க அப்படின்னா அந்த போஸ்ட்டுக்கு கீழே உள்ள லெவலில் உள்ள போஸ்ட்டு கவுன்சிலிங் வந்தால் நீங்கள் தேர்வு பாஸ் ஆகியிருந்தாலும் தயவுசெய்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணாதீங்க. உங்களுக்கு ரொம்ப அது உங்களுக்கு ஒரு புண்ணியமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுடைய இதை விட பெஸ்ட்டாகத்தான் மாறிப்போங்க. ஆனால் அதை விட கீழே உள்ள போஸ்ட்டுக்கு தயவுசெய்து கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணாதீங்க. அது ஒருத்தருடைய வாழ்க்கையை தெரிஞ்சே நீங்கள் கெடுக்காதீங்க. அதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். அப்படி யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. இதை விட ஒரு சிறந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக கடவுள் கொடுப்பார். நல்லபடியாக படிங்க. அடுத்த எக்ஸாம் திரும்ப வரத்தான் போகுது. திரும்ப எம்இடிஎஸ் திரும்ப அறிக்கை விட தான் போகிறாங்க. டிஎன்பிஎஸ்சியில் அடுத்து ஏஇ காப்பு வரத்தான் போகுது. ஓகேங்களா? நல்லா படிங்க. இந்த ஏஇ இப்போ இப்போ ஏஇ போட்டிருக்காங்க, கால் பண்ணிருக்காங்களே, நல்லா படிங்க. அவங்களோட நீங்கள் வந்து நல்ல டிபார்ட்மெண்ட்டில் நல்ல ரேங்க்கில் போவீங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து யோசிக்கலாம். அதாவது அந்த அவங்க உங்களை எந்த போஸ்ட்காக உங்களை இது பண்ணாங்களோ அதை விட நீங்கள் பெரிய போஸ்ட்லேயும் நல்ல நல்ல ரேங்க்கில் நல்ல டிபார்ட்மெண்ட்லேயே நீங்கள் போகலாம், தப்பு கிடையாது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். அதனால் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் வராம இருந்தாங்க ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாமே எல்லாமே வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. Thank you.